ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இன்னைக்கு வந்திருக்க முக்கியமான செய்திகளை பத்தி பார்க்கும்போது, நெத்தன்யாகு விடுத்த ஒரு அறிவிப்பு இன்னைக்கு பலரையும் வந்து அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குது. அப்படி என்னதான் அறிவிப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே போல இன்னைக்கு ஒரு ஆய்வு நிறுவனம் காசாவில போய் ஆய்வு செய்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த தகவலை கேட்கும்போது தலையில இடி விழுந்த அளவுக்கான அதிர்ச்சியை நம்ம நினைச்சு பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை அவங்க சொல்றாங்க. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் வந்து அபு உபைதா அவர்கள் இன்னைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வீரமிக்க உரையை நிகழ்த்தியிருக்காரு. அவர் அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரத்தை பார்க்கலாம். நேற்றைய தினம் நடந்த தாக்குதல்ல மட்டுமே 40 பொதுமக்கள் அங்க வந்து அப்பாவி மக்கள் இறந்திருக்காங்க. அதனால 38,000த்தையும் இப்ப கடந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா இறந்தவர்களுடைய எண்ணிக்கையானது போய் கொண்டிருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா UNRWA confirm பண்ணவங்களுடைய லிஸ்ட் தான். 38,000 பேர் வந்து வான் தாக்குதல்லையும் துப்பாக்கி சூட்லையும் இஸ்ரேல் ராணுவத்தால கொல்லப்பட்டவங்க, இடுபாடுகள்ல இருந்து உயிரில்லாம எடுக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுது. ஆனா இது இல்லாம இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அது தலையிலேயே இடி விழுகிற மாதிரி இருக்குது. நம்ம யாருமே இதை வந்து எதிர்பார்த்திருக்க கூட மாட்டோம். லான்செட் ஜேர்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை வந்து ஒரு ஆய்வு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. பாலஸ்தீனத்துல இந்த 9 மாசத்துல இறந்தவர்களுடைய எண்ணிக்கைன்னு சொல்லி, வெறும் இந்த 9 மாசம் மட்டும்தான். அந்த பத்திரிகை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையும் பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோ மக்களையோ சார்ந்தது கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேற்கத்திய ஊடகத்தோடது தான். அவங்க இன்னைக்கு கொடுத்திருக்க ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, 1,86,000 நபர்கள் இந்த 9 மாசத்துல இந்த போர்ல கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கேட்கவே ஷாக்கா இருக்கு. 37,000 38,000ன்னு சொல்லிட்டு இருக்கோம், UNRWA சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்க வந்து கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில 1,86,000 நபர்னு சொல்றாங்க. நம்ம கேட்டிருக்கிறதோட 6ல இருந்து 7 மடங்கு அளவுக்கு வந்து பார்த்தா அதிகமானவங்க இறந்திருக்காங்கன்னா, அதை UNRWA தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கையில கிடைச்சு கன்ஃபார்ம் ஆகி நாங்க அடக்கம் பண்ணோம்ல அவங்களுடைய எண்ணிக்கையை மட்டும் தான் சொல்றோம். இடுபாடுகளுக்கு நடுவுல சிக்கிட்டு இருக்காங்களே அவங்கள பத்திலாம் நாங்க சொல்றதே கிடையாது. இப்ப போர் ஆரம்பிச்சிருந்து எத்தனையோ இடத்துல வந்து இடிஞ்சு விழுந்திருக்குது, கட்டிடங்கள்லாம் வந்து தாக்கப்பட்டு எல்லாத்தையும் மீட்டுட்டாங்கன்னா எல்லாரும் இருக்கல. அப்ப மீட்காதவங்க எல்லாருமே இதுவரையும் உயிரோட இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. 9 மாசத்துல இடுபாடுகளுக்குள்ள இருக்கவங்க ஏற்கனவே உளுந்த உடனே இறந்திருக்கலாம். அப்படி கொஞ்ச நெஞ்சம் உயிர் இருந்து அடிபட்டு இருந்தா கூட அவர்களை மீட்காம விட்டா தானாவே 2-3 நாள்ல இல்ல கடைசிக்கு ஒரு வாரத்துல அவங்க இறந்திருப்பாங்க. அந்த மாதிரி மீட்க முடியாமலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது அது இல்லாம நார்மலாவே வந்து இறப்பு வரும் இல்ல, ஒரு மாசத்துக்கு இத்தனை பேராவது இறப்பாங்கன்னு இருக்கும். எல்லாமே சேர்த்தி பார்க்கும்போது 9 மாசத்துல வந்து பார்த்தா UNRWA என்ன சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த 38,000ங்கிறது அதை விட 5ல இருந்து 6 மடங்கு வரையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த ஆய்வு நிறுவனம் 1,86,000 பேருன்னு சொல்றது வந்து பார்த்தா அதோட ஒத்து போகக்கூடியதாக இருக்கு. போர் முடிகிற வரையுமே இதை உறுதிப்படுத்த முடியாது. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக காசாவை கட்டி எழுப்பும் போதுதான் இந்த எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகமாகும், இல்ல அப்படி வந்து குறைய கூட சான்ஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்பவே 1,86,000 நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தோராயமா சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் எத்தனை நாள் போர் நடக்கும், எத்தனை பேர் இறப்பாங்க அப்படிங்கிறதே நம்ம சொல்ல முடியாது. அங்க வந்து உடல்நிலை சரியில்லாமலும் இறந்துட்டு இருக்காங்க, அங்க தாக்குதல்லையும் இறந்துட்டு இருக்காங்க, வயதாகியும் இறந்து கொண்டு இருக்காங்க, ஏற்கனவே உடல்ல நோய் இருந்தவங்களும் இறந்துட்டு இருக்காங்க. அதுலயும் கேன்சர் பேஷண்ட் மட்டும் இப்ப 450 பேத்துக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்காம இந்த 9 மாசத்துல இறந்துருக்காங்க. இன்னைக்கு வந்து ஐநா சொல்லியிருக்காங்க, UNRWA உடைய ஊழியர்கள்னு சொல்லி 200 பேர் கொண்டிருக்காங்கன்ட்டு. அவங்களுடைய 200 பேரெல்லாம் வந்து ஒரு பெரிய எண்ணிக்கை. ஏன்னா வந்து ஜேர்னலிஸ்டும் சரி, இந்த மாதிரி வந்து சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவங்க, ரெட் கிராஸை சேர்ந்தவங்க, இவங்களெல்லாம் என்ன பண்றாங்கன்னா கொன்னுட்டா அவங்களுக்கு உதவி கிடைக்காதுங்கிறதுக்காக கொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் பார்த்தா குறைஞ்சது அங்க இருக்கக்கூடிய 1000 பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பாங்க. அப்ப இதுல ஒருத்தவங்களை கொல்றதுங்கிறது அங்க ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொல்றதுக்கு சமம். அப்படி வந்து UNRWAல மட்டுமே இருந்து 200 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தா பாலஸ்தீன மக்களுக்கே ஏற்பட்ட ஒரு பெரும் இழப்பாக இருக்கு. நமக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சுட்டு இருக்காங்க இந்த கஷ்ட காலத்துல, அவங்கள விட்டா யாராலையும் நமக்கு உதவி செய்ய முடியாது, யாரும் உள்ளக்குள்ள வர முடியாது. அந்த நிலைமையில அவங்களே செத்து போயிட்டாங்க அப்படின்னா யார்கிட்ட உதவி வராது. அப்படி ஒரு நிலைமை இன்னைக்கு பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை இன்னைக்கு ஐநாவும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனம் தெரிவித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்கள வேணும்னே தான் வந்து இஸ்ரேல் ராணுவம் குறி வச்சு தாக்குறாங்க. பொதுவா செய்யப்பட்ட தாக்குதல்ல இவங்க யாரும் இறக்கல, இவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நடத்தப்பட்ட இடத்துலதான் இவங்கெல்லாம் இறந்திருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு வந்து பார்த்தா மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து குடிபெயர்ந்து வேற இடத்துக்கு போக சொல்லியிருக்காங்க. இந்த போர் ஆரம்பிச்சு 9 மாசத்துல இது 10வது தடவை அவங்க இடம் மாறுறாங்க. அந்த அளவுக்கான கஷ்டத்தை வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அவங்க வந்து போன தடவை வந்து சொல்லும் போதே நாம 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னோம், மறுபடியும் வந்து இடம் மாறுறாங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. இது நாங்க 9வது தடவையாக இடம் மாறுறோம், இனி எங்க போவோம்னு எங்களுக்கு தெரியல, எத்தனை நாள் தான் வந்து பொருட்களை தூக்கி கொண்டு போயிட்டே இருக்க முடியும். இப்ப இங்கிருந்து காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தூக்கிட்டு அவங்க போகணும். போறதுக்கு ஏதாவது வண்டி இருக்கான்னா எந்த வண்டியும் இல்லை. பல மணி நேரம் வந்து என்ன பண்றாங்க, நடந்து போறாங்க. ஏற்கனவே அங்க சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எங்கேயுமே வசதி இல்லை. அங்க போய் ஒரு இடத்துல டென்ட் அமைச்சு அந்த இடத்துல தங்குறதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா 4 நாள் ஆயிரும். அப்படி அவங்க தஞ்சம் அடைந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் 10 நாள்ல மறுபடியும் இடம் மாற சொன்னா இன்னொரு இடத்துக்கு போகணும், அங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும், அங்க வந்து மறுபடியும் டென்ட் அமைக்கணும். இதெல்லாம் ரொம்ப சிரமமான காரியம். அவர்களுடைய உடம்புல கூட அதற்கான சக்திகள் இல்லை. பாவமாக இருக்குது பாக்குறதுக்கே. அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, கழுதை மேலெல்லாம் பொருட்களை வைத்து எடுத்துட்டு போறாங்க. அது கூட முடியாதவங்க தலை மேலெல்லாம் வச்சுட்டு தூக்கிட்டு போறாங்க. பல மைல் தூரம் வந்து இரவோடு இரவாக நடந்து போய் அந்த இடத்துக்கு எல்லாம் சேர்றாங்க, லைட் கூட இல்லாம. அந்த வீடியோவெல்லாம் வந்து அல் ஜசீரா வந்து ட்ரோன் ஷாட் எடுத்து போட்டிருந்தாங்க. இன்னைக்கு அப்படி 10வது முறையாகவும் அந்த மக்கள் வந்து அகதிகளாக இடம் மாற்றப்பட்டிருக்காங்க. எந்த நாட்டிலையும் அகதிகளுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வந்ததில்லை. ஒரு இடத்துல இருந்து அமுச்சு விட்டுருவாங்க, ஒரு இடத்துக்கு போய் அவங்க தஞ்சம் அடைந்துருவாங்க.
அவங்கவுங்க வாழ்ந்த இடத்துல இருந்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஒரு இடத்துக்கு போய் அவங்க அகதிகளாக தஞ்சம் அடைந்துருவாங்க. ஆனா இவர்கள் வந்து பார்த்தா அவங்களுடைய சொந்த நாட்டுக்குள்ளேயே திரும்ப திரும்ப ஒவ்வொரு இடமாக இங்கிருந்து அங்க போங்க, அங்கிருந்து இங்க போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், ஈரானுடைய புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அவர்கள் இன்னைக்கு ஒரு கடுமையான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து லெபனானுடைய போரில் லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுக்கு துணையாக இருப்போம், அவர்களுக்கு எங்களுடைய சப்போர்ட் நாங்கள் வெளிப்படையாக கொடுப்போம். அதே மாதிரி காசா விவகாரத்தில் எப்படி வந்து ரைசி அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்களோ அதே போல் நானும் வந்து இந்த காசா விஷயத்தில் துணையாக இருப்போம். எப்போதுமே இந்த மேற்கத்திய நாடான அமெரிக்காவாகட்டும் இஸ்ரேலாகட்டும் அவர்களுக்கு ஆதரவாக நான் செயல்பட மாட்டேன் அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு வந்து அதிரடியாக அறிவித்திருக்காரு. பொதுவாக ஈரானில் வரக்கூடியவங்க அவர்களை எதிர்ப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த அதிபர் வந்து பார்த்தா கொஞ்சம் வந்து மிதவாதியாக இருக்கக்கூடியவராக இருக்காங்க. ரைசி அவர்கள் மாதிரி கொள்கையில் உறுதியாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பலரும் வந்து கருத்துக்களை வெளியிட்டு இருந்த நிலைமையில இவர் இன்னைக்கு வந்து அதிரடியாக நாங்கள் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் பாலஸ்தீன விஷயத்துல வந்து அவர்களுக்கு தான் ஆதரவு, இஸ்ரேலுக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக. அடுத்து யுத்த நிறுத்தத்தை பத்தி நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம். அது பத்தியான பேச்சுவார்த்தைக்காக இன்னைக்கு சின்பத்துடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஜிப்டுடைய கைரோக்கு போயிருக்காங்க ஹமாஸோட பேச்சுவார்த்தையெல்லாம் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் நாளைக்கு அங்கிருந்து கத்தாருக்கு போறாங்க. முதல்ல வந்து எஜிப்ட், அதுக்கப்புறம் வந்து கத்தாருக்கு போய் பேச்சுவார்த்தையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, நெத்தன்யாகு தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவாவது வந்து போரை கைவிடாம வச்சுட்டு இருப்பாரு. நடுவில் நடுவில் பேச்சுவார்த்தைன்னு வருவாங்க, சமாதானம் ஆகிற மாதிரி சமாதானம் ஆகுவாங்க, அதுக்கப்புறம் குட்டையை குழப்பிடுவாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படிதான் ஒரு அறிவிப்பை வந்து நெத்தன்யாகு கொடுத்திருக்காரு. அது வந்து இன்னைக்கு அப்படி ஒரு அறிவிப்பை நெத்தன்யாகு ஊடகத்துக்கே கொடுத்தாச்சு. அதை கேட்கறதுக்கே வந்து ஷாக்கா இருக்கும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஒப்பந்தத்துல எதையாவது கையெழுத்து போட்டு கொடுப்போம், அப்படி நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் நாங்க திரும்ப வந்து காசாவை தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெத்தன்யாகு அறிவிச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து முட்டாள் கூட சொல்லாது. இவ்வளவு பெரிய போர் நடந்துட்டு இருக்கு, உலகமே பார்த்துட்டு இருக்கு, கண்டனம் தெரிவித்துட்டு இருக்காங்க. நிரந்தர போர் நிறுத்த வேணும்னு சொல்லிட்டு காசால இருந்து ஹமாஸ் வந்து கேட்டுக்கொண்டே இருக்காங்க. அது இல்லாட்டினா உங்களுடைய பிணை கைதிகளை தரமாட்டோம்னு சொல்றாங்க. ஒன்னா நாங்க நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்துப்போம்னு சொல்லணும், இல்ல ஒத்துக்கலைன்னு சொல்லி சண்டை போடணும். அதுக்கு பதிலா இவங்க வந்து நாங்க நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் ஆனாலும் அதை நாங்க மீறுவோம்னு சொல்றாங்க. இந்த அறிவிப்பெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ராணுவத்துக்குள்ள இருந்தே நிறைய எதிர்ப்புகள் வந்து இப்ப நெத்தன்யாவுக்கு வந்து எழுந்திருக்கு. ஒரு பக்கம் ராணுவம் எப்படியாவது போரை நிறுத்திடலாம் அப்படிங்கக்கூடிய ஐடியாவுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் நெத்தன்யாகு போரை நிறுத்த விடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க கையெழுத்து போட்டாலும் அது செல்லுபடியாகாது, நாங்க வந்து பிணை கைதிகளை வாங்கிட்டு உங்களை திரும்ப நாங்க காசாவை அடிக்க தான் செய்வோம் அப்படிங்கிறதை சொல்றது மூலமாக நீங்க பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வராதீங்க, எங்களெல்லாம் நம்பாதீங்க, இந்த போரை நிறுத்துறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதான் மறைமுகமாக நெத்தன்யாகு சொல்லிட்டு இருக்காரு. அது எல்லாத்துக்கும் தான் இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் ஒரு தரமான வீடியோவை வெளியிட்டிருக்காங்க.
இத்தனை நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய அறிவிப்பை மீண்டும் பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் இப்ப மட்டும் கிடையாது, எத்தனை நாள் ஆனாலும் சரி நாங்க போர் செய்து கொண்டுதான் இருப்போம். அதுக்கு தேவையான ஆயுதங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த பட்டறைகள்ல நாங்க ஆயுதங்களை தயார் செய்து கொண்டுதான் இருக்கோம். எங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள் எல்லாமே எங்களுடைய மக்கள் மீதுதான். அவர்களுக்கு தான் சாப்பாடு தண்ணி இல்லை, அதுதான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கோ தவிர எங்களுக்கு வந்து பார்த்தா ஆயுதங்கள் பிரச்சனை இல்லை, போர் செய்யணும்னா செய்யறதுக்கு நாங்க தயாரா தான் இருக்கோம். இன்னும் எங்களுடைய முஜாஹிதீன்கள் முதல் நாள்ல தொடங்கி இத்தனை நாளுமே வந்து வீரத்தோடு போராடி கொண்டிருக்கிறாங்க. உலகத்திலேயே வச்சு ரொம்ப மோசமான கேவலமான இழிவான ஒரு இராணுவத்தோடு அவர்கள் எதிர்த்து சண்டையிட்டு கொண்டிருக்காங்க. அந்த இராணுவம் கொத்து கொத்தாக எங்களுடைய காசாவுடைய மண்ணில் புதைந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதற்கு அவர் காரணமும் சொல்றாங்க. ஏன் வந்து அவங்க வந்து ரொம்பவே இழிவான இராணுவம்னு பார்த்தா, பொதுமக்களை வந்து இங்கிருந்து அங்க போங்க, அங்கிருந்து இங்க போங்கன்னு சொல்லிட்டு இடத்த மாற சொல்லிட்டு மாறின இடத்துல போய் குண்டு போட்டு மக்களை கொல்றாங்க. அவங்களுக்கு வேணுங்கக்கூடிய இடத்துக்கு மக்களை வர வச்சு குண்டு போடுறாங்க. இதெல்லாம் ஒரு இழிவான செயல். மக்களை பாதுகாக்கக்கூடியவர்களே வந்து பொதுமக்களை வந்து தாக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சும் கூட பொதுமக்களை தான் தாக்குறாங்க. பாடசாலைகள், கல்லூரிகள், அரசு கட்டிடங்கள், பள்ளிவாசல்கள், உணவகங்கள்னு சொல்லி அனைத்து இடத்தையுமே அவர்கள் அழித்து விட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரலாற்றுல மிகவும் கேவலமான ஒரு பேரை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக இவங்களுடைய இந்த செயல் குப்பையில போடப்படும். அதுலயும் வந்து நீங்க செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் உலகமே பார்க்காமலாம் கிடையாது. நேரடி ஒளிபரப்பாக உலகமே பார்த்துட்டு இருக்கப்ப இந்த கேவலத்தை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. எல்லாவற்றுக்கும் மேல இங்க இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய மனித உரிமை அப்படின்லாம் பேசுறாங்களே, அதனுடைய லட்சணத்தையும் சரி, அதே மாதிரி ஐநா போன்ற இன்னும் வந்து ICJ நீதிமன்றம் போன்ற அவர்களுடைய ஆளுமைகள்லாம் எந்த லட்சணத்துல இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு காசா விஷயத்துல பார்த்தா தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. நிச்சயமாக அது உண்மைதான். ஐநான்னு சொல்லிட்டு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி உலக நாடுகளையே கண்டிக்கிற மாதிரில ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா அந்த ஐநாவால இஸ்ரேலுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியல. அதே மாதிரி ICJ அப்படிங்கிறது உலகத்துக்கே வச்சு இருக்கிறதுலே வந்து நம்பர் 1 நீதிமன்றம் அது. அங்க போயிட்டா அவங்க கொடுத்துட்டா தீர்ப்பு அவ்வளவுதான்றாங்க. ஆனா அவங்க தீர்ப்பும் கொடுக்கல, கொடுக்கறதையும் வந்து இவங்க ஏத்துக்கிற மாதிரியும் இல்லை. அப்ப அவங்களுக்கு என்ன பவரு? ஒரு பவரும் இல்லை. அதுக்கப்புறம் மனித நேயம்னு சொல்லி ஒரு விலங்குகள் கொல்லப்பட்டா கூட அமைப்போடு சேர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வாங்க. இங்க மனிதர்களே கொத்து கொத்தாக செத்துட்டு இருக்காங்க. ஒரு நபர்களுக்காக மனித உரிமையை பற்றி பேசக்கூடியவர்கள் இங்க 38,000 பேர் இறந்தும் கூட இன்னைக்கு உலகமே என்ன பண்ணிட்டு இருக்கு, அதை பார்த்து கொண்டுதான் இருக்குது. அது எதுவுமே வந்து ஒண்ணுத்துக்கு ஆகல. போராட்டம் செஞ்சிருக்கலாம், ஆனா என்னாச்சு, பலன் இல்லை. அப்ப வந்து எதுக்குமே பலன் இல்லாம இருக்குது. இஸ்ரேலை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாம இருக்குது அப்படிங்கிறது இந்த காசாவுடைய விஷயத்துல தெரிஞ்சுக்கோங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இஸ்ரேலை வந்து எங்களுடைய முஜாஹிதீன்கள் எங்களுடைய நாட்டுடைய கொடியை கீழே விழ விடாம வந்து அவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. அதற்காக அவர்களுடைய உயிரையும் தியாகம் செய்து கொண்டிருக்காங்க. நிச்சயமாக நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க இன்னும் வலிமையோட தான் இருக்கிறோம், உங்களுடைய இராணுவம் மாதிரி நாங்க கிடையாது அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கு சாப்பாடு தண்ணி இல்லைங்கிறதா எங்களுக்கு பிரச்சனையை தவிர எங்களுக்கு ஆயுதம் இல்லையோ இல்லை எங்களுக்கு சக்தி இல்லையோன்னு நாங்க சொல்லலை. எங்களுக்கு சக்தியும் இருக்கு, ஆயுதமும் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல இப்ப எங்களுடைய ஆட்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே படைகள்ல இவங்கள்ட்ட அதிகமானவங்க இருந்தாங்க. அல்காசாம் படையிலையும் அல் குத்தூஸ் படையிலையும் பார்க்கும்போது 30,000 பேர் 40,000 பேருன்னு சொல்லிட்டு அங்க ஆட்கள் இருந்தாங்க. ஆனா இந்த போர் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஆயிரக்கணக்கானவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாலண்டியரா போய் அவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. அங்க வேற எந்த வேலையும் இல்லை. முதல்ல இஸ்ரேலை வந்து அடிச்சு வெளியே அனுப்பணும், இந்த பெருமை மிக்க காசாவில அவனுக்கு எந்த ஒரு இடமும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இப்ப வந்து போராளிகளாக சேர்ந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து விண்ணப்பித்திருக்காங்க சேர்றதுக்காக. அதனால அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்க அவங்களையும் சேர்த்திப்போம், நாங்க அனைவருமே ஒன்று சேர்ந்து நாங்க காசாவை மீட்போம் அப்படிங்கிறதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப நுணுக்கமா வந்து நிறைய விஷயத்தை பத்தி தெளிவாக வந்து அவர்கள் பேசியிருக்காங்க.